ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
திருவண்ணாமலை அந்த பெயரைச் சொன்னாலே ஒரு மாயாஜால சக்தி நம்மைச் சூழ்வது போல இருக்கிறது, இல்லையா?
ஆமாம், அந்த மலையைச் சுற்றி ஒரு மர்மம் கலந்த அமைதி எப்போதும் இருப்பதாகவே பலரும் சொல்லக் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதுதான் திருவண்ணாமலையின் சிறப்பு. அது வெறும் மலை அல்ல, அது சிவபெருமானே அக்னி வடிவாய் எழுந்தருளியிருக்கும் இடம். அதனால்தான் அங்கே மழை பெய்தாலும் கூட அந்த வெப்பம் தணியாமல் இருக்கிறது.
அதனால்தான் அந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. பௌர்ணமி அன்று லட்சக்கணக்கான மக்கள் அந்த 14 கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே கடந்து வருகிறார்கள்.
சரியாகச் சொன்னீர்கள். அந்த கிரிவலம் என்பது வெறும் நடைப்பயணம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீகப் பயணம். நம்முடைய பாவங்களை போக்கி மன அமைதியை தேடிச் செல்லும் ஒரு யாத்திரை.
அந்த மலையைப் பற்றி பல அதிசயங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கே சில இடங்களில் இயற்கையாகவே தீப்பிழம்புகள் தோன்றுமாம், உண்மையா?
ஆமாம், அதுவும் ஒரு அதிசயம்தான். அந்த மலையே அக்னி தத்துவத்தின் மையம் என்பதற்கு இது ஒரு சான்று. அதனால்தான் அங்கே தியானம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக அனுபவங்கள் கிடைப்பதாக சொல்கிறார்கள்.
அந்த மலையின் அடிவாரத்தில் இருக்கும் அருணாசலேஸ்வரர் கோவிலும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதுவும் சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் என பல அரசர்களால் கட்டப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது.
ஆமாம், அந்த கோவிலின் ராஜ கோபுரம் 217 அடி உயரம் கொண்டது. உலகின் உயரமான கோபுரங்களில் ஒன்று. அந்த கோவிலுக்குள் நுழைந்தாலே ஒருவித தெய்வீக அனுபவம் கிடைக்கும்.
அந்த கோவிலில் பிரதோஷ காலத்தில் நடைபெறும் பூஜைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம், பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு உரிய நாள். அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை மணந்த நாள் என்பதால் அந்த நாளில் அவரை வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
திருவண்ணாமலை கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. அதுவும் அக்னி தத்துவத்தை குறிக்கும் தலம். அதனால்தான் அங்கே கார்த்திகை தீபத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம்.
சரியாகச் சொன்னீர்கள். அந்த தீபம் என்பது வெறும் விளக்கு அல்ல, அது ஞானத்தின் ஒளி. நம் அக இருளைப் போக்கி தெய்வீக ஒளியை நம்மிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு அடையாளம்.
திருவண்ணாமலை கோவில் குறித்து தேவாரப் பாடல்களும் பாடப்பட்டிருக்கின்றன. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் போன்றோர் அந்த தலத்தின் மகிமையைப் பற்றி பாடியிருக்கிறார்கள்.
ஆமாம், திருவண்ணாமலை என்பது வெறும் ஒரு ஊர் அல்ல, அது ஒரு தவபூமி. அங்கே வாழ்ந்த, வாழும் பல சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாம் அந்த மண்ணின் மகிமையை உலகுக்கு பறைசாற்றியிருக்கிறார்கள்.
திருவண்ணாமலை பயணம் என்பது மனதை பக்குவப்படுத்தும் ஒரு பயணம். அங்கே போனால் நம்முடைய எல்லா கவலைகளும் மறைந்து மனம் ஒருவித அமைதியை அடையும்.
மிகச் சரியாகச் சொன்னீர்கள். இன்றைய
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ். கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.